வணக்கம் நண்பர்களே. சிலுக்கின் மரணத்திற்கு அஞ்சலி செலுத்த யார் யார் எந்தெந்த நடிகைகள் நடிகர்கள் வந்தார்கள், வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். நான் செத்தால் நீ வருவாயா, எனக்கு இறுதி மரியாதை செலுத்துவாயா? சிவாஜி கணேசன் ரஜினிகாந்திடம் ஒரு முறை இப்படி கேட்டிருக்கிறார். சிவாஜிக்கே சினிமாவில் அந்த நிலைமை என்றால் சிலுக்குக்கு, அதுவும் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட கவர்ச்சி நடிகைக்கு இறுதி அஞ்சலி செலுத்த யார் முன் வருவார்கள்? சில்க் ஸ்மிதா தற்கொலை செய்து கொண்டது எந்த அளவுக்கு சோகமோ அதை போன்றதொரு சோகம் அவருடைய இறுதிச் சடங்கில் திரைத்துறையினர் யாரும் கலந்து கொள்ளாதது. சில்க் ஸ்மிதா பல நூறு படங்களில் நடித்திருந்தார். பல தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், நடிகைகள் அவருடன் பணியாற்றி இருக்கிறார்கள். ஆனால் இத்தகையதொரு நேரத்தில் அவர்கள் யாருமே வரவில்லை. சிலுக்குக்கு திரைத்துறையில் இருந்த நெருக்கத்திற்கு தமிழ் திரையுலகமே அங்கு திரண்டு இருந்திருக்க வேண்டும். ஆனால் மிகச்சிலரே வந்திருந்தனர். நடிகர்கள் இருக்கட்டும், நடிகர் சங்கம் சார்பில் கூட யாரும் வரவில்லை. நம் சக நடிகர் இறந்துவிட்டால் நடிகர் சங்கம் செய்ய வேண்டிய கடமையை செய்ய தவறியது ஏன் என்றும் புரியவில்லை. நடிகை ரேவதி தன் வருத்தத்தை இப்படித்தான் வெளிப்படுத்தினார். சிலுக்குக்கு முதன் முதலாக அஞ்சலி செலுத்த விஜயா மருத்துவமனைக்கு ஓடோடி வந்த நடிகை ஸ்ரீவித்யா மதியம் இரண்டு மணிக்கெல்லாம் அறக்க பறக்க ஓடி வந்தார். எனக்கும் அவங்களுக்கும் பெரிய பழக்கெல்லாம் கூட இல்லை. ஒரு கலைஞர் என்கின்ற முறையில் சிலுக்கு நடிப்பு எனக்கு மிகவும் பிடிக்கும். நடிகர் சங்கம் மூலமாக தலைவர்கிட்ட சொல்லி சிறப்பாக அடக்கம் பண்ண ஏற்பாடு செய்கிறோம் என்று பத்திரிகையாளர்களிடம் பேசிய ஸ்ரீவித்யாவுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. சிலுக்குக்கு மிக நெருக்கமான நண்பர்களாக கருதப்பட்டவர்கள் வினு சக்கரவர்த்தி, புலியூர் சரோஜா, கங்கை அமரன் முதலானோர். அவர்களில் ஒருவர் கூட சிலுக்குக்கு இறுதி அஞ்சலி செலுத்த இயலவில்லை. வினு சக்கரவர்த்தி தேனியில் எட்டுப்பட்டி ராசா ஷூட்டிங்கில் இருந்தார். விஷயத்தை கேள்விப்பட்டதும் அதிர்ந்துதான் போனார். குஷ்புவும் ஊர்வசியும் வேற டேட்டெல்லாம் கொடுக்க முடியாது, இருபத்தி ஐந்து நாள் நீங்கள் இருந்துதான் ஆகணும் என்று டைரக்டர் கஸ்தூரி ராஜா வினு சக்கரவர்த்தியிடம் தன் நிலையை சொல்லிவிட்டார். சினிமா தொழிலில் நேரமும் காசும் பெறுகின்ற முக்கியத்துவத்தை மனிதர்களோ மனிதாபிமானமோ பெறுவதில்லை. அந்த அவுட்டோர் ஷூட்டிங்கிலேயே எல்லோரும் பத்து நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். சிலுக்கு இறந்த பத்தாவது நாளன்று வினு சக்கரவர்த்தி தன் சொந்த செலவில் இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் செய்தார். புலியூர் சரோஜா அப்போது திருப்பதியில் பிரம்மோற்சவ உற்சவத்தில் கியூவில் நின்று கொண்டிருந்தார். தெலுங்கு பத்திரிகைகளை விற்றபடி போன ஒருவன் சிலுக்கு இறந்து போனதை சொல்லி கூவி கூவி பேப்பர் விற்று கொண்டிருந்தான். அவனை கூப்பிட்டு சேவலிலே அடித்தார் சரோஜா. சரோஜாவுக்கு தெலுங்கு தெரியாது. சிலுக்கின் போட்டோ இருந்ததே தவிர மற்ற விவரம் ஏதும் அவருக்கு புரியவே இல்லை.
விற்றவன் முகத்திலேயே பேப்பரை விட்டெறிந்தார். சிலுக்கு மருத்துவமனையில் உயிரோடு இருப்பார், போய் பார்த்து கொள்ளலாம் என்று இருந்துவிட்டார். சென்னைக்கு திரும்பி வந்து எஸ்பி முத்துராமனுக்கு ஃபோன் செய்த போதுதான் அவருக்கு விஷயமே புரிந்தது. பிரியமான தோழியின் உயிரோடு இருந்து பார்த்த உடம்பை உயிரில்லாமல் பார்க்க கங்கை அமரனுக்கு மனமில்லை. அதனால் இறுதி அஞ்சலி செலுத்த அவரும் செல்லவில்லை. மரிதி மரியாதையாக அந்த உடம்பை அடக்கம் பண்ணுவது என்ற எண்ணமும் அவருக்கு வரவில்லை. கல்யாணத்துக்கு ஏன் வரலைன்னு கேட்கலாம், சாவுக்கு ஏன் வரலைன்னு கேட்க முடியுமா என்று மிக யதார்த்தமாக தன் கருத்தை வெளியிட்டார் அனுராதா. சிலுக்கு கடைசியாக பேச விரும்பிய சினிமா தோழி அனுராதா தான். எப்போதும் தனிமையை விரும்புகின்ற சிலுக்கு அனுராதாவை தோழியாக ஏற்றுக்கொள்வதற்குள் ஆண்டுகள் பல ஓடியே விட்டன. சிலுக்கு ஏன் இப்படி திமிரா நடந்துக்கிறாங்க, பேசுறதுல என்ன இருக்கு என்று தான் அனுராதாவும் நினைத்திருந்தார். சிலுக்கின் சொந்த பட ஷூட்டிங்கில் அனுராதாவுக்கு கால்களில் அடிபட்டு ரத்தம் வடிந்தது. அப்போதுதான் சிலுக்கு அனுராதாவிடம் முதன் முதலையாக பேசினார். அனுராதாவோடு மனமிட்டு பேசுகின்ற தோழமை வந்த பிறகும் அனுராதாவாக சிலுக்குக்கு ஃபோன் செய்து பேசினால்தான் உண்டு. கடைசியாக அனுராதாவிடம் சிலுக்கு பேசிய போது, எங்கள் வீட்டுக்கு வரியா, உங்ககிட்ட நிறைய பேசணும் என்றார். இப்போ தான் அவர் ஊரில் இருந்து வந்திருக்காருமா, நாளைக்கு காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொன்னார் அனுராதா. உங்களுக்கு எல்லாம் என்னப்பா, எனக்கு யார் இருக்கா, எனக்கு சொந்தமாக வீடு வாங்க முடியலை, குடும்பம் குழந்தைகள்னு அமையலை, சா டிஸ்கோ சாந்தி நீயும் கொடுத்து வச்சவங்க அனு என்று தன் வழக்கமான மனத்தாங்களையே அன்றும் சிலுக்கு அனுராதாவிடம் வெளிப்படுத்தினார். சிலுக்குக்கு இறுதி அஞ்சலி செய்த சினிமாக்காரர்கள் மிகவும் சிலரே. ஸ்ரீவித்யா, அனுராதா, டிஸ்கோ சாந்தி, பாண்டியராஜன், ரேவதி, ரஞ்சிதா, ரோகிணி, வடிவுக்கரசி, கமீலா, நாசர், மாதுரி, மாயா, அர்ஜுன், மோகன், எஸ்பி முத்துராமன், செந்தில் நாதன், நடிகர் சங்கம் சார்பில் அதன் பிஆர்ஓ கடையம் ராஜு. சிலுக்கின் இறுதி ஊர்வலத்துக்கு வந்த நடிகர் நடிகையர்கள் கூட அவர்களாக வரவில்லை. நடிகை வடிவுக்கரசியால் வற்புறுத்தி வரவழைக்கப்பட்டவர்கள் என்பதே நிஜம். சன் டிவி ஃப்ளாஷ் நியூஸ் மூலம் சிலுக்கின் மரணம் சகலருக்கும் தெரிந்தே இருந்தது. இருந்தாலும் யாரும் சிலுக்குக்காக அனுதாபப்படவோ ஓடி வரவோ தயாராக இல்லை. தற்கொலை செய்து கொண்டவரை பார்க்க போனால் ஏதாவது வில்லங்கம் வந்து சேருமோ, போலீஸ் விசாரணை நடத்துமோ என்கின்ற இயல்பான பயம் சினிமா சினிமாக்காரர்களுக்கும், குறிப்பாக அன்று சென்னையில் இருந்த எல்லா ஹீரோக்களுக்கும் ஹீரோயின்களுக்கும் இருந்தது. தங்களின் சக நடிகையின் உடல் அனாதை பிணம் போல கிடந்ததை பார்த்ததும் வடிவுக்கரசிக்கு ஆவேசமே வந்துவிட்டது. ஒட்டுமொத்த சினிமா உலகத்தையும் திட்டி தீர்த்தார். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பகல் பதினோரு மணி அளவில் டாக்டரின் மகன் ராமு சிலுக்கின் அம்மாவுடனும் தம்பியுடனும் சவக்கிடங்கிற்கு போனார். இத்தனை நாள் என்ன உன் பக்கமே சேர்க்க விடாமல் பண்ணிட்டாங்களே தாயி ஒரு வாரத்தில் ஊருக்கு வரேன்னு நேற்று தானம்மா அம்மா கிட்ட சொன்னேன், அதுக்குள்ளே போயிட்டியேடி என்று தமிழும் தெலுங்கும் கலந்து நரசம்மா கதறி அழுதபோது போலீசாரும் கண்களை துடைத்து கொண்டார்கள். சிலுக்கின் பிரேத பரிசோதனை முடிந்தது. அவரது வீட்டுக்கு உடல் எடுத்துச் செல்லப்பட்டது. சிலுக்கு வாழ்ந்த காலத்தில் சக நடிகையாகவும் ஒரு தயாரிப்பாளராகவும் அவரை கிட்டத்தில் நெருங்க முடியாத வடிவுக்கரசிதான். உயிரற்று கிடந்த சிலுக்கின் கவர்ச்சியான முகத்துக்கு கடைசியாக மஞ்சள் பூசி பெரிதாக குங்குமம் வைத்தார். அப்போது கூட்டத்தில் ஒருவர் சொன்னார், ரொம்ப அழுத்தாதீங்க அவங்க முகத்தை. சிறிது நேரத்தில் சிலுக்கின் உடல் அலங்கரிக்கப்பட்ட வேனில் சுடுகாட்டுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு தகனம் செய்யப்பட்டது. சிலுக்கின் வரலாறு தொடரும்.